ஒரு விஷ்ணு பகவான். சிவபெருமானார் முத்தொழில் செய்யறாரு, படைத்தல், காத்தல், அழித்தல். அப்ப இவங்க ரெண்டு பேருடைய அகங்காரத்தை அழிக்கணும்னு நினைக்கிற சிவபெருமானார் என்ன பண்றாரு, வானுக்கும் விண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறாரு. நின்னதோட மட்டும் இல்லாம ஒன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உங்கள யாரு பெரியவங்கிற சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். என்னுடைய அடியை ஒருத்தர் முடிய ஒருத்தர் பார்த்து வந்தீங்கன்னா போதும். வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க தான் பெரிய ஆளு, உலகத்திலேயே அவங்க தான் பெரிய ஆளுன்ட்டார். உடனே விஷ்ணு பகவான் பன்றி வடிவம் எடுத்து பூமியை நோண்டி கீழே அடியை பார்க்க போயிட்டார். பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து முடிய பார்க்க போயிட்டாப்புல. போறாங்க போறாங்க, இது வந்து பல ஆண்டுகளா போயிட்டு இருக்கு, விடை கிடைக்கல. உடனே அந்த பக்கமா இருந்து தாளம்பூ வந்துட்டு இருக்குது, மேலேருந்து கீழே விழுகுது. தாளம்பூ எங்க இருக்கிற தாளம்பூ? சிவபெருமானாருடைய முடியில் உள்ள தாளம்பூ கீழே வந்துட்டு இருக்கு. பிரம்மனுக்கும் வருஷம் போகுதா, என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, தாளம்பூ கிட்ட நான் இந்த மாதிரி முடிய பார்த்துட்டேன்னு சொல்லிடுன்னு சொல்லி பொய் சாட்சி சொல்ல சொல்றாரு. கீழே போன விஷ்ணு பகவான் உண்மையை ஒத்துக்கிட்டார், என்னால முடியல, என்னுடைய அகங்காரம் போயிருச்சுன்னு ஒத்துக்கிட்டாரு. மேலே போன பிரம்மதேவர் வந்து தாளம்பூவை கொண்டு வந்து பொய் சாட்சி சொல்றாரு. உடனே சிவபெருமானார் கண்டுபிடிச்சிட்டாரு, இவராச்சும் உண்மையை சொன்னாரு, ஆனா நீ பொய் சொன்னங்காட்டி உனக்கு வந்து எந்த வழிபாடும் கிடையாது, கடவுளா இருந்துட்டு போங்க, படைக்கும் தொழிலை செஞ்சுக்கோங்க, ஆனா உங்களுக்கு பூலோகத்தில் வழிபாடு கிடையாது. இந்த பொய் சொன்னங்காட்டி, கடவுளா இருந்து பொய் சொன்னங்காட்டி பிரம்மதேவனுக்கு வந்து வழிபாடே இல்லை, பூலோகத்துல எங்கேயும் வழிபாடு இல்லை. இந்த கதை எதுக்கு வந்திருக்குன்னா, அகங்காரத்தோட இறைவனை பார்க்க முடியாதுங்கிறத இந்த கதையோட அர்த்தமே. இந்த கதை நடந்த இடம் எந்த இடம் தெரியுங்களா? யாருக்காச்சும் தெரியுமா? திருவண்ணாமலை. அந்த திருநேர் அண்ணாமலையில தான் அது நடந்தது. வரலாறுல பதிவு பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட சிறப்பு பொருந்தியதான் திருவண்ணாமலை. என்னன்னே தெரியல, இந்த இடத்துல சிவபெருமானார் அதிக, எல்லா இடமே சிவபெருமானார் இடம்தான். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா திருவண்ணாமலைக்கு ஒரு கூடுதல் சிறப்பு உண்டுங்க. நீங்கள் நம்ம எல்லாருமே பார்க்காத இடம் கிடையாது. ஏன் திருவண்ணாமலையில அந்த அதிர்வுகள் இருக்கு? அதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு இங்க தர்மம் நிறைய இருக்கு, சித்தர்கள் நிறைய வாழ்ந்தாங்க. சித்தர்கள் வாழ்றாங்கன்னா அதுக்கு அண்ணாமலையாரோட அருள் காரணம். அதாவது ஒரு அம்மாவுக்கு ஒரு 5 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 5 குழந்தையும் அந்த அம்மா எப்படி பார்க்கும்?
சமமாவே பார்க்குதுன்னு அப்படிதான் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு குழந்தை மேல மட்டும் அந்த அம்மாக்கு இயற்கையிலே ஒரு அன்பு கூட வரும். ஒரு பந்தி பரிமாறினாங்கன்னா எல்லா குழந்தைக்கும் 2 ஸ்வீட் வச்சா அந்த குழந்தைக்கு மட்டும் அம்மா 3 ஸ்வீட் வைக்கும். ஏதாவது பொருள் 5 குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைக்கு மட்டும் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலை மீது அண்ணாமலையாருக்கு என்ன ஒரு அருள்னு தெரியல, சிவபெருமானாருக்கு இங்க அருள் அதிகம். அதான் நான் சொல்ற மாதிரி இங்கெல்லாம் வந்ததெல்லாம் கிடையாது, யாருமே நான் வந்தேன் நினைச்சேனெல்லாம் இல்லை. அண்ணாமலையார் ஈர்க்கிறாரு. அது மாணிக்க வாசகர் அழகா சொல்றாரு, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஈர்த்து ஆட்கொண்ட எந்தை பெருமானே. அந்த மாதிரி நம்மளை ஈர்க்கிறாரு. அப்போ நமக்குள்ள என்ன வேணும்னா பக்தி வேணும். என்ன வேணும்? பக்தி வேணும். அந்த பக்தியை எப்படி வளர்த்துவது அப்படின்னா நிறைய அருளாளர்களுடைய கதையை நம்ம கேட்கணும். நிறைய அருளாளர்களுடைய கதையை கேட்டாதான் அவங்க எப்படி பக்தி பண்ணுனாங்க, அவங்க எப்படி ஒழுக்கமாய் இருந்தாங்க, அந்த ஒழுக்கத்துல நம்ம இருக்கும் பொழுதுதான் நமக்குள்ளேயும் அந்த பக்தி வரும். பக்திங்கிறது சின்ன விஷயம் இல்லைங்கய்யா. இப்போ எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் காலம் நேரம் இடம் பார்த்தானே பண்ணணும். இது மாறுச்சுன்னா அந்த விஷயமே தோத்துரும். திருவள்ளுவர் சொல்றாரு, காலம் கருதி ஒருத்தன் செய்யற செயலை சரியாக செஞ்சான்னா அவன் இந்த உலகத்தையே பிடிச்சிருவாங்கிறாரு திருவள்ளுவர். அப்ப எல்லாவற்றுக்குமே காலம் நேரம் இடம் இருக்கு. பக்தி செய்யறதுக்கு மட்டும் காலம் நேரம் இடமெல்லாம் இருக்குங்களா ஐயா? எந்த இடத்துல இருந்து வேணாலும் பக்தி செய்யலாம், எந்த நேரத்துல இருந்து பக்தி செய்யலாம். அந்த பக்தின்னு ஒண்ணு வரும்போது ஜாதி மதம், உயர்ந்த ஜாதிக்காரங்க.